ரெண்டு வருஷமா பட்டி கிடந்தா ரெண்டு வருஷமா பத்தி கிடந்த அப்படி கஷ்டப்பட்டு வாய் கொடுத்த ஸ்கூட்ட விட்டுப்பட்டு வந்து இப்படி நிக்கிறியாடா ஆமா ஏன் அலற ஸ்கூட்டுக்கு என்னாச்சு என்னாச்சு என்கிட்ட கேக்குறியா அங்க போய் பார்த்தா தான் தெரியும் ஆமா அந்த ஸ்கூட்டர் நம்பர் என்ன ஜீரோ சிக்ஸ் ஆய் மோடா அரைஞ்சு விடுவேன் ஸ்கூட்டர் நம்பரை கேட்டா டெலிபோன் நம்பரை சொல்றீங்க ஏதோ ஒரு நம்பர் சைக்கிள் வந்தாங்க சைக்கிளா ஆமா எவனோ ஒருத்த ஸ்கூட்டரை விட்டுட்டு என் சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டான் இன்னும் ஒரு மணி நேரத்துல சைக்கிள் வரல அப்புறம் என்ன செய்வன் எனக்கே தெரியாது